ஹாய் பாஸ், வணக்கம் பாஸ். பார்த்தீங்களா வெயிலை பார்த்தீங்களா? நேற்று அடித்த மழைக்கு இன்னைக்கு எப்படி சுள்ளுன்னு அடிக்குதா? மேலே மேகத்தை பார்த்தீங்கன்னா அதை விட நல்லா அடிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது வெயில். வெயில் அடிக்குது, செம்ம வெயில் அடிக்குதா? சூப்பர். இதே போல் உங்கள் ஊரில் எந்தெந்த ஊரில் மழை அடிக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் என்னென்ன மழை பெய்ய எப்படி இந்த ஊரில் மாதிரி நல்லா வெயில் அடிக்குதா, தரமாக வெயில் அடிக்குதான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் தேனி மாவட்டம். தேனியில் அடிக்குது வெயில். நேற்று அடித்த மழைக்கு இப்போ தான் பாதி தண்ணி உறிஞ்சிருக்கு, சரிங்களா? மீதி இனிமேல் தான் இன்றைக்கி தான் எல்லோரும் மக்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஆள் பார்க்க முடியுது. செடியை பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பரவாயில்ல. நல்ல வெயில். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்ப்போம் மீண்டும் ஸ்பெஷலான வீடியோவில் கொஞ்ச நேரத்தில் திறமையான ஒரு வீடியோ நாளைக்கு போடுவோம். பாய்.